வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். அருகில் இருப்பதால் அன்பு அதிகரிப்பதும் இல்லை, தூரமாய் இருப்பதால் உண்மையான அன்பு குறைய போவதும் இல்லை. அன்பை தீர்மானிப்பது இடங்கள் அல்ல, இதயங்களிலுள்ள நம் எண்ணங்களே. நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் உள்ள உறவுகள் வந்து பக்கத்தில் இருந்தால் அன்பு அதிகமாக இருக்கும், தூரமாக இருந்தால் அன்பு குறைவாக இருக்கும், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு அன்புமே இடத்தை வச்சு தீர்மானிக்கிறது கிடையாது. நீங்கள் ஒருத்தங்க மேலே உண்மையான பாசமும் அன்பும் வச்சுருந்தீங்கன்னா அவங்க எங்கே இருந்தாலுமே அவங்க மேலே நமக்கு முழு அன்பு இருக்கும். வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் அவர்களால் நமக்கு எந்த பயனும் இல்லை. நண்பர்களே, பொதுவாக நம்மளோட வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகளை சுற்றி வேடிக்கை பார்க்குறதுக்கே நிறைய பேர் இருப்பாங்க. அது உறவுகளாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படி நம்ம நினச்சோன்னா அதை விட ஒரு பெரிய முட்டாள்தனம் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. ஏன்னா வேடிக்கை பார்க்குறவங்களால நமக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்க போகிறதில்ல வாழ்க்கையில். நம்மளோட வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளையும் நம்ம தான் சமாளிக்க போகிறோம். அதனால மற்றவங்களை பற்றி கவலைப்படாதுங்க. நன்றி நண்பர்களே.